என்ன ஆச்சு? அண்ணி, அண்ணி, நீங்க போனால் குழந்தைக்கு என்ன நடக்கும்? அவன் எவ்வளவு விலைமதிப்பற்றவன். இன்னும் கொஞ்ச நாள்ல எனக்கு விவாகரத்து கிடைக்கப் போகுது. சரி, எங்க கஷ்டமான நேரத்துல நீங்க குழந்தையையும் என் தம்பியையும் விட்டுட்டு போயிட்டதால இது எல்லாம் நம்ம சேமிப்பு. எடுத்துக்கோங்க, வெளியில உன்னை பாத்துக்கோங்க, பத்திரமா இருங்க அண்ணன் குவோ. அண்ணி, எடுத்துக்கோங்க அண்ணி. எனக்கு ஒரு விஷயம் சத்தியம் பண்ண முடியுமா? நீங்க தனிமையா இருக்கீங்க. என்ன விஷயம் லிட்டில் மஷ்ரூம்? நான் சொல்றேன், வாழ்நாள் தோழமையூ சொல்லுங்க அண்ணி. ஒரு குடும்பத்தை விட்டு போறதை விட ஒரு குடும்பத்தை வைத்திருப்பது நல்லது. பெற்றோர்களாக நாம எல்லாரும் நம்ம குழந்தைகளுக்காக இதை செய்கிறோமா? சும்மா இருங்க லிட்டில் மாஸ்டர். சரி, நான் உங்களுக்கு சத்தியம் பண்றேன். தெருவுல நிறைய பேர் நின்னுட்டு இருக்காங்க. என்னை தங்க விடு இன்னும் ஒருத்தர் சொன்னா நான் போக மாட்டேன். இல்லன்னா இப்போ புரியும். வீடியோ முன்னாடி குடும்ப உறுப்பினர்கள். குழந்தை ரொம்ப சின்ன பொண்ணு. அவங்க அம்மா இல்லாம இருக்க முடியாது. ப்ளீஸ் எனக்கு உதவி பண்ணுங்க. என் அண்ணி தங்கட்டும். நல்லவங்க நிம்மதியா வாழட்டும். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலுக்கு சென்று ரீமிக்ஸ் பொத்தானை கிளிக் செய்தால் அத்தகைய மேஜிக் நடக்கும்.